கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வந்த கபடி வீராங்கனைக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து நடுவிரல் எலும்பு வந்து உடஞ்சி போச்சுங்க மக்களே. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க கபடி விளையாடும்போது கீழே விழுந்ததில் எலும்பு உடஞ்சி போச்சுங்க மக்களே. அதுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் நாம என்ன பண்ணோம்னா, உடஞ்ச எலும்பை கரெக்டாக எடுத்து பொருத்தி மொதல் கட்டு போட்டுவிட்டோம் மக்களே. மொதல் கட்டு முடிச்சதுக்கப்புறம் ரெண்டாவது கட்டில் பார்த்தீங்கன்னா வலி கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கட்டில் நம்ம சில எக்ஸசைஸ்லாம் சொல்லி கொடுத்தோம். ஆமாம், அதுக்கப்புறம் மூணாவது கட்டில் பார்த்தீங்கன்னா நல்லாவே குணமாயிட்டாங்க. நல்லா மடக்க முடியுது, பெயின் இல்லைன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாம என்ன பண்ணோம்னா, வெயிட் தூக்கி வச்சுட்டு நம்ம வைத்தியசாலையிலேருந்து நாம அவங்கள அனுப்பிச்சி வச்சிட்டோம் மக்களே. ஆமாம், நம்மளோட எலும்பு வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா விரல் எலும்பு முறிவுக்கு நம்ம 3 கட்டில் மிக விரல் குணப்படுத்திடலாம். ஆமாம் மக்களே, நம்மளோட வைத்தியசாலை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்மளோட வைத்தியசாலை லொக்கேட்டாக இருக்குது மக்களே. மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக இப்போ சமீபத்தில் விரல் எலும்பு முறிவு ஏற்பட்ட மக்களுக்கு பேருதவியாக இருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக.